அனைவருக்கும் வணக்கம். சித்தல் மருந்து சேனலில் இன்றைக்கி ஒரு மூலிகை மருந்து. சுகர் பேஷண்ட் இருக்காங்கள்ல, நீரிழிவு இருக்கவங்க, மதுமேகம் இருக்கவங்க, யூரின் போகும்போது பிசு பிசுப்பாக ஜெல்லு மாதிரி மூத்திரத்தோடு சேர்ந்து போகும். அவங்க சிலருக்கு வெள்ளைன்னு சொல்லுவாங்க, சிறுநீரில் வெள்ளை வருதுன்னு. அவங்க இது மூணுமே சரி பண்ணக்கூடிய ஒரு இயற்கை மூலிகை பற்றி தான் பார்க்க போகிறோம். அரைக்கீரை எல்லாருக்கும் தெரியும். இந்த அரைக்கீரை, வெள்ளைப்பூடு, மிளகு, இது மூணையும் சேர்த்து ஒரு உணவு முறை. இதனால் நீரிழிவு, தந்தி மேகம், மதுமேகம் இதெல்லாம் சரி பண்ண முடியும். இது வந்து கைகண்ட அனுபோக வைத்திய பெருங்குரல் பாகம், குறள் எண் வந்து எழுநூற்றி பதினாலு. தேவையான அளவு அரைக்கீரை வாங்கிக்கோங்க. ஒரு முடி இருந்தால் நல்லது. இந்த மருந்து எப்படி சாப்பிட சொல்கிறாங்க அப்படின்னா, அரைக்கீரை, வெள்ளைப்பூடு, மிளகு மூணையும் சேர்த்து தான் பண்ண போகிறோம். அரைக்கீரையை நல்லா தண்ணியில் அலசிட்டு கீரையை மட்டும் உருகி ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு இந்து உப்போ இல்லை சாதாரண உப்போ சேர்த்து நல்லா வதக்கி நல்லா வெந்த பதத்தில் பூண்டும் சேர்த்து போட்டு தான் வதக்கணும். பூண்டை தட்டி போட்டுருங்க. பூண்டு வேகிறது கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதுக்கப்புறம் மிக்சியில் அடிச்சுட்டு நம்ம சாதத்தில் போட்டு புரட்டி சாப்பிட்டுக்கலாம். கீரை சாப்பிட்றது எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. கீரை வந்து ஒரு கீரையாவது வாரத்தில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அரைக்கீரை வாங்கி முதல் ஊற்று விட்டுக்கிறோம். அந்த இலையை மட்டும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணியில் போட்டு அலசுகிறோம். அலசி அந்த தண்ணியை நல்லா உதறிடணும். தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா பிழிஞ்சு நல்லா உலர்த்திட்டு ஓரளவுக்கு தண்ணி இல்லாத மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பாத்திரத்தில் போட்டு வதக்க போகிறோம். இது வேக வைக்கிறதுல இது நல்லா சாப்பிட்றதுக்கு உகந்ததாக மாறிடுது. கொஞ்சம் பச்சை இருந்தாலும் சாப்பிட முடியாது. அதனால் வந்து நல்லா வேக வச்சுருங்க. இதை சாப்பிட்ற ரெண்டு விதமாக சொல்லியிருக்காங்க. காலையில் வெறும் வயிற்றுல கொஞ்சம் சாப்பிட சொல்கிறாங்க. அப்புறம் மதியம் சாதத்தில் போட்டு புரட்டி சாப்பிட சொல்கிறாங்க. இப்படி ரெண்டு விதமாக சாப்பிட்டா நல்லது. இது சாதாரண சாப்பிட்டோம்னா கொஞ்சம் களியை சாப்பிட்ட மாதிரி இருக்கும். கொஞ்சம் உமட்டல் தன்மை இருக்கும். சாப்பிடும்போது அளவு கொஞ்சமாக சாப்பிட்ணும். விழுங்குனா ஓகே தான், மென்று தான் சாப்பிடணும் கிடையாது, விழுங்க கூட செய்யலாம்.
பூண்டு மிளகு இருக்கனால நல்ல ஜீரண சக்தி இருக்கும். இது சாப்பிட்டா வயிற்றால போகும்னு பயப்பட வேணாம், வயிற்றாலலாம் ஒன்றும் போகாது. ஆனால் நம்ம சாப்பிட்ட உணவை நல்லா ஜீரணம் பண்ண வச்சு வெளியேற்றிரும். அடிக்கடி யூரின் போகிறத கட்டுப்படுத்தும். அதேமாதிரி சிறுநீரில் இனிப்பு வர்றது, மூத்திரம் அடித்தா எறும்பு முக்கியது பாருங்கள், அதையும் சரி பண்ணும். அதுமாதிரி சிறுநீரில் விந்து ஒழுக்கு அல்லது சிறுநீரில் வெள்ளையாக வந்து பாலாடை மாதிரி ஏதாவது வந்து ஒழுகுது, அவங்களும் இதை சாப்பிட்லாம். ஆனால் இதை செய்யும்போது தொடர்ந்து பத்து நாள் தொடர்ந்து சாப்பிட்ணும். ஒரு நாள் சாப்பிட்டாலாம் முழு பலன் கிடைக்காது. தொடர்ந்து பத்து நாள் சாப்பிட்ணும். இந்த கீரைக்கு மட்டும்தான் அருக்கீரை அப்படின்னு பேர். இதை வந்து அறுத்து எடுக்கிறனால இதுக்கு வந்து அருக்கீரை. மற்ற கீரைகள்லாம் பிடுங்கி எடுக்கிறது, வேரோடு இருக்கும். இந்த கீரை பார்த்தீங்கன்னா அறுத்த மணிக்கு இருக்கும். அதனால் இந்த கீரை வந்து முழு வருஷம் ஃபுல்லாக கிடைக்கிற கீரை தான். அதனால் தொடர்ந்து ஒரு பத்து நாள் பயன்படுத்துறது ரொம்ப சுலபமாக பயன்படுத்த முடியும். அதனால் இதன்படி பயன்படுத்துனீங்கன்னா இந்த நூலில் இருக்க மாதிரி நமக்கு பலன்லாம் கிடைக்கும். பூண்டை தட்டி போட்டாச்சு. உப்பு, இந்து உப்பு கொஞ்சம் போட்டுறோம். போட்டு நல்லா வதக்க ஆரம்பிக்கிறோம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மெதுவாக செய்யுங்க. கீரை கடையிறதுக்குன்னே ஒரு மத்து ஒன்று வச்சுருப்போம். அந்த மத்தை வச்சு ஓரளவுக்கு கீரையை நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் எடுத்து கீழே வச்சுக்கிட்டு அந்த பொ பொறுக்கிற சூட்டில் மத்தை வச்சு நல்லா கடைவாங்க. கடைஞ்சதும் கீரை வந்து நல்லா கொல கொலன்னு கூழ் பதத்துக்கு வந்துடும். நம்ம சாப்பிட்றதுக்கு ஏதுவாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. இதை இந்த ஸ்டேஜில், அதாவது ஓரளவுக்கு வெந்ததும் மிளகுத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கணும். இப்போ மிளகுத்தூள் தட்டில் நிறைய வச்சுருக்கேன். ஆனால் அதில் போடுறது வந்து கொஞ்சம் தான் போட்டு பயன்படுத்துகிறோம், அதிகமாக போடலை, கொஞ்சம் தான் பயன்படுத்துகிறோம். உங்கள் தேவைக்கு பூண்டையும் மிளகையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு முடி வாங்கி அதில் பண்ண கீரை தான் அளவு தான் இது. எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அதிகபட்சம் போனால் ஒரு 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 தட்டு நிறையா இருக்கும் அது செஞ்சு முடிக்கும்போது. இந்த கீரை வந்து சூடாக சாப்பிடும்போது அது சாப்பிட கொஞ்சம் ரொம்ப சுவையாக இருக்குது. ஆறிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் சாப்பிட கஷ்டம்தான். அதனால் நம்ம கீரை கடைஞ்சது இது சூடாக இருக்கணும், அல்லது நம்ம சாதம் வந்து சூடாக இருக்கணும். அதுபடி சாப்பிட்டோம்னா நல்லா வேலை செய்யும். நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருக்குது. இது மாதிரி இந்த நோய் இருக்கவங்க, நீரிழிவோ மதுமேகமோ, அடிக்கடி மூத்திரம் போகிறனால பிரச்சனை இல்லை, மூத்திரத்தில் போனதும் கொஞ்சம் உடல் சோர்வாகிற மாதிரி இருக்குது, பலம் குறையுது அப்படின்னா அவங்க இதை ஒரு பத்து நாள் தொடர்ந்து சாப்பிட்லாம். இது சர்க்கரை நோயாளி, சாதாரணமாக யூரின் அடிக்கடி போகிறவங்க, சிலர் படுக்கையில் கூட மூத்திரம் போகிறவங்க கூட இதை சாப்பிட்லாம். சின்ன குழந்தைய சில வீட்டில் பத்து வயது பன்னெண்டு வயது குழந்தைகளுக்கு தூக்கத்தில் மூத்திரம் போகிற தன்மை இருக்கும். அந்த குழந்தைகளுக்கும் இது பத்து நாள் தொடர்ந்து கொடுக்க முடியாட்டினாலும் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா இது கொஞ்சம் உங்களுக்கு பலன் கிடைக்கும், சீக்கிரம் இது சரியாகும். இப்போ நம்ம பார்த்தது தான் பகுமூத்திரம் மட்டுப்பட அப்படின்றக்கூடிய பாகம். ஆனால் இதை பத்து நாள் சாப்பிட்டா தான் முழு பலன் கிடைக்கும். அதனால் சாப்பிட ஆரம்பிக்கிறவங்க தொடர்ந்து இதை சாப்பிட்டு பலன் பெறுங்க. இந்த கீரை வைத்தியம் நண்பர்கள் யாருக்காவது ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி கொடுங்க. சித்தர் மருந்து சேனலில் இது போல் அனைவரும் செய்கிற மாதிரி எளிமையான சின்ன சின்ன வைத்திய குறிப்புகள் தொடர்ந்து போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இது மாதிரி வீடியோ அடுத்தடுத்து வரும். வீடியோ பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் இது போல் ஒரு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.